சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. ரெண்டு மூணு நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நான். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் ரெண்டு இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பா நிறைய இருக்கும்.
இன்று மீனம் ராசிக்காரர்கள் சில முக்கிய அம்சங்களை கவனிக்க வேண்டும். திடீர் செலவுகள் ஏற்படும் என்பதால் நிதி மேலாண்மையில் விழிப்புடன் இருக்க வேண்டும். உயர் அதிகாரிகள் இடத்தில் அனுசரித்து செயல்படுவது முக்கியம். இதனால் வேலைக்குள் சமாதானமான சூழ்நிலை உருவாகும். பணம் நிதி நிலை. திடீர் செலவுகளுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கவும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கவனமாக இருக்கவும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். தேவையற்ற வாதங்களை தவிர்த்து பணவரவு குறையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். வேலை தொழில். மேலதிகாரிகளுடன் மென்மையாக உரையாடி அனுசரித்துச் செல்லவும். குழு வேலைகளில் ஒத்துழைப்பாக செயல்பட்டால் உங்கள் பணிப்பழக்கம் பாராட்டப்படும். வேலைக்காக அசாதாரணமாக பயணங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். ஆனால் இதன் மூலம் புதிய அனுபவங்களை பெறலாம். சமூக உறவுகள் வெளிவட்டாரம். வெளிவட்டாரத்தில் முடியுமான விவாதங்களை தவிர்க்கவும். உறவினர்கள், நண்பர்களுடன் உறவுகளை நல்ல முறையில் பேணி நடக்கவும். புதிய சந்திப்புகள் அல்லது தொடர்புகள் வாழ்க்கையில் பயனுள்ளதாக அமையலாம். ஆரோக்கியம். நீண்ட நேரம் கண்விழிப்பதை குறைத்துக் கொள்ளவும், இல்லையெனில் உடல் சோர்வு ஏற்படும். மன அமைதி பெற தியானம், யோகா செய்யலாம். பயணங்களால் உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்பு. ஆரோக்கியமான உணவுகளை உண்ணுங்கள். ராசி நட்சத்திர பலன். பூரட்டாதி மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். உத்திரட்டாதி வாதங்களை தவிர்த்தல் நல்லது. ரேவதி எதிர்பாராத அனுபவங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை. இன்று விவேகத்துடன் செயல்பட்டால் வேலை மற்றும் குடும்பத்திலும் சமாதானமாக இருக்கலாம். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் ஒன்பது மணி வரை.